தமிழ்நாட்டின் மர்மங்களை அடிப்படையாகக் கொண்டு ஒரு கதை. கலங்காரைக்கால் மறைக்கப்பட்ட மர்மத்தின் பயணம். தமிழ்நாட்டின் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம் கலங்காரைக்கால் தனித்துவமான மர்மங்களை தாங்கியுள்ளது. இந்த கிராமம் வெறும் 50 வீடுகள் கொண்டது. ஆனால் அதன் மரபு நூற்றாண்டுகள் பழமையானது. கிராமத்தின் மையத்தில் ஒரு பழமையான கோவில் உள்ளது. அதை கலங்காரை அம்மன் கோவில் என அழைக்கிறார்கள். இந்த கோவில் அதன் பெயருக்கு ஏற்ப ஒரு அதிர்வான கதையுடன் இணைந்துள்ளது. கதையின் ஆரம்பம். கலங்காரைக்கால் கிராமம் ஒருமுறை செழிப்பான வேளாண்மை கிராமமாக இருந்தது. ஆனால் நெடுங்காலமாக ஒரு விஷயம் மக்களின் வாழ்க்கையை மாறியதாய் கூறப்படுகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு கிராமத்தில் திடீரென்று பல மர்மமான நிகழ்வுகள் நிகழ்ந்தன. தண்ணீர் ஆதாரங்கள் வற்றின. மக்களின் விளைச்சல்கள் அறுவடை செய்யும் நேரத்தில் அழிவடைகின்றன. இவை எல்லாவற்றிற்கும் காரணமாக கருதப்பட்ட ஒன்று கலங்காரை அம்மன் கோவில் அருகே தோண்டப்படாத பூமியின் கீழ் பதிந்திருந்த ஒரு மர்ம கல். கலங்காரை கல்லின் மர்மம். கிராமத்துக்கு அருகிலுள்ள சில பழமையானவர்களிடம் பேசினால் அவர்கள் இந்த கல் ஒரு அபூர்வ சக்தியை தாங்குவதாக சொல்வார்கள். கல் எந்த ஒரு கோணத்தில் பார்த்தாலும் அது ஒரு சிறு பாறையைப் போலவே தெரியும். ஆனால் சூரிய ஒளியில் அது ஒருவித தங்க நிறத்தில் ஒளிரும். பழமையான கதைகள் படி இந்த கல் வெறும் ஒரு பொருள் அல்ல, அது தெய்வீக சக்திகளின் அடையாளமாக இருந்தது. அவர்கள் சொல்வதின்படி இந்த கல் தொட்டுக்கொண்டால் மனிதர்கள் தங்கள் முன்னோர்களின் நினைவுகளை துல்லியமாக காண முடியும். ஆனால் அவற்றை அறிய சுயநலமாக முயற்சித்தால் அந்த மனிதர் மனதளவில் பாதிக்கப்படுவார். மறைக்கப்பட்ட சரித்திரம். கிராமத்தில் உள்ள பழைய பத்துவித மக்கள் குழு, அதாவது கலங்காரை காவலர் குழு, இக்கல்லின் பொறுப்பில் இருந்தனர். இவர்கள் ஆண்டுக்கு ஒருமுறை கல்லை சுத்தம் செய்து கோவிலில் வழிபடுவார்கள். அந்த வழிபாட்டின் போது எந்தவொரு வெளிப்படையான ஒளி அல்லது அசாதாரண நிகழ்வுகள் நிகழ்ந்தால் கிராமத்திற்குச் செழிப்பு திரும்பும் என்று அவர்கள் நம்பினர். ஆனால் இக்கல்லை மறைக்கப்பட்ட சொத்து போன்றும் சிலர் உபயோகிக்க முயற்சித்ததாலும் அதன் சக்தி திருப்தியடையாததாலோ கிராமத்தில் பல அனர்த்தங்கள் நிகழ்ந்தன. நவீன கால ஆராய்ச்சி. காலப்போக்கில் இக்கல்லின் மர்மத்தை ஆராய்ந்து பார்க்க பல விஞ்ஞானிகள் வந்தனர். இவர்கள் கல்லின் உள்ளடக்கம் சாதாரணமாக இல்லை என்றும் அது இயற்கை தோற்றமானவை அல்ல என்றும் கண்டறிந்தனர். மேலும் கல்லில் உள்ள ஒளிரும் தன்மை ஒரு மெய்நிகர் அலை வடிவத்தை உருவாக்கி அந்த இடத்தில் அசாதாரண மின்சக்தி உருவாக்குவதாக கூறப்பட்டது. விஞ்ஞானிகளின் அறிக்கைக்குப் பிறகும் கிராமவாசிகள் இதை ஒரு தெய்வீக சக்தியாகவே நம்பினர். கிராமத்தில் அந்த கல் ஒரு மர்மமாகவே இருந்து வருகிறது. ஆனால் இன்றும் மக்கள் அதை வணங்கி அதன் சாபங்களைப் போக்க வழிபாடு செய்கிறார்கள். இன்றைய காலத்தின் நிலை.
கலங்காரைக்காலின் மர்மம் மக்களைக் கவரும் புண்ணிய தலம் மற்றும் ஆராய்ச்சியாளர்களின் அதிசயமான இடமாக மாறியுள்ளது. இதன் மர்மங்கள் இன்னும் முற்றிலும் நுணுக்கமாகவும் புரியப்படாதவையாகவே இருக்கின்றன. இந்த கதை தமிழ்நாட்டின் மரபுகளை மட்டுமின்றி மர்மங்களையும் பேணும் அதன் தனித்துவத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. இந்த கதை தமிழ்நாட்டின் மர்மங்கள், அதன் மரபுகள் மற்றும் மக்கள் நம்பிக்கைகளின் வலிமையை வெளிப்படுத்துகிறது. நன்றி, வணக்கம். இதுபோன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.